கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய இறை வார்த்தை ரெண்டு கொரிந்தியர் ஐந்து இருபத்தி ஒன்று. நாம் அவருக்குள் தேவனுடைய நீதியாகும்படிக்கு பாவமறியாத அவரை நமக்காக பாவமாக்கினார். Second Corinthians five twenty one. For he made him who knew no sin to be sin for us, that we might become the righteousness of God in him என்று நாம் பார்க்கிறோம். நாம் கிறிஸ்து வழியாக தமக்கு ஏற்புடையவராகுமாறு தேவன் பாவமறியாத அவரை பாவநிலை ஏற்கச் செய்தார் என்று நாம் கவனிக்கிறோம். தேவனுக்கு முன்பாக நாம் நீதியாகும்படிக்கு, நீதிமான்களாகும்படிக்கு, நீதி உள்ளவர்களாகும்படிக்கு இயேசு கிறிஸ்து நமக்காக பாவமானார், பாவமாக்கப்பட்டார் என்று நாம் வசனத்திலே வாசிக்கிறோம். நாம் பாவிகளாக இருக்கின்ற பொழுதே அநீதி நம்மேல் இருந்தது, பாவச் செயல் இருந்ததினாலே நீதி உள்ளவர்களாக நாம் விளங்க முடியாத சூழ்நிலை இருந்தது. ஆகவேதான் நம்மை நீதி உள்ளவர்களாக்க வேண்டும் என்பது தேவனுடைய விருப்பமாயிருந்ததினால் இதற்கு தடையாக இருந்த பாவத்தை இயேசு கிறிஸ்து ஏற்றுக்கொண்டு, தன்மீது ஏற்றுக்கொண்டு பாவமானார், பாவமாக்கப்பட்டார் என்று வேதம் நமக்கு சொல்லுகிறது. ஆகவே இந்த நாளிலும் நாம் அவருக்குள் தேவனுடைய நீதியாக ஆவதற்கு, நீதி உள்ளவர்களாக விளங்குவதற்கு, நாம் தேவனுடைய பிள்ளைகளாகுவதற்கு கர்த்தர் பாவமானார், பாவமாக்கப்பட்டார் என்கின்ற இந்த செய்தியை நாம் அறிந்து இந்த நாட்களிலே கர்த்தருக்கு நன்றி சொல்லுவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.